அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: அனைத்திற்கும் தாய்மொழி அன்னை எம் தமிழ் மொழியே. தீ வைத்து எரித்து விட்டால் தீர்ந்திடுமா உன் கோபம்? தீ வைத்து எரித்து விட்டால் தீர்ந்திடுமா உன் கோபம்? தாய்மொழியை காப்பாற்ற தமிழினமே திரண்டு எழு. தாய்மொழியை காப்பாற்ற தமிழினமே திரண்டு எழு. தீ வைத்து எரித்து விட்டால் தீர்ந்திடுமா உன் கோபம்? தாய்மொழியை காப்பாற்ற தமிழினமே திரண்டு எழு. சேய்மொழியை கற்றாலும் தாய்மொழி தமிழ்தானே. சேய்மொழியை கற்றாலும் தாய்மொழி தமிழ்தானே. வாய்மொழியாயினி மேலும் வசைபாடி வாழாதே. வாய்மொழியாயினி மேலும் வசைபாடி வாழாதே. தீ வைத்து எரித்து விட்டால் தீர்ந்திடுமா உன் கோபம்? தாய்மொழியை காப்பாற்ற தமிழினமே திரண்டு எழு. சேய்மொழியை கற்றாலும் தாய்மொழி தமிழ்தானே. சேய்மொழியை கற்றாலும் தாய்மொழி தமிழ்தானே. வாய்மொழியாயினி மேலும் வசைபாடி வாழாதே. வாய்மொழியாயினி மேலும் வசைபாடி வாழாதே.